ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு சுடர்களைப் போல பிரகாசித்தவங்க பைபிளில் நிறைய பேர் இருக்காங்க. ஒரே ஒரு அம்மா, ஒரு மரியாள் என்கிற ஒரு சகோதரி குறித்து நான் வாசிக்க இருக்கிறோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம். லூக்கா பத்து முப்பத்தி எட்டு. பின்பு அவர்கள் பிரயாணமாய் போகையில் அவர் ஒரு கிராமத்தில் பிரவேசித்தார். அங்கே மார்த்தாள் என்னும் பெயர் கொண்ட ஒரு ஸ்திரீ அவர் தன்னுடைய வீட்டிலே, மார்த்தாள், மரியாள், லாசரு எல்லாரும் யார்? மூத்தது மார்த்தாள், அடுத்தது மரியாள், பிறகு சகோதரர் லாச லாசரு. இவங்கெல்லாம் ஒரே குடும்பத்து பிள்ளைகள். அங்கே ஒரு ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டவர்களுக்கு பிடிக்காதவங்க பிடிக்காமல் இருந்தவர்களுக்கு வித்தியாசம் இருக்குது. இயேசுவை தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சது யார்? மார்த்தாள். அழைச்சிட்டு அந்த அம்மா நிறைய கொஞ்சம் வேலை பார்க்க போயிட்டாங்க. ஆனால் மரியாள் என்ன செய்துட்டு இருந்தாங்கன்னு கேட்டால், அந்த நாற்பதாவது வசனத்தில் அங்கே மார்த்தாள் என்று பெயர் கொண்ட ஒரு ஸ்திரீ அவரை ஏற்றுக்கொண்டாள். அவளுக்கு மரியாள் எனப்பட்ட ஒரு சகோதரி இருந்தாள். அவள் இயேசுவின் பாதத்தருகே உட்கார்ந்து, இந்த இயேசு இனி என்னை வீட்டுக்கு எப்போ வர வர நமக்கு தெரியாது, ஆகினால் இப்போ வந்திருக்கிற நேரத்தில் என்ன வேலை இருந்தாலும் உதறி தள்ளணும். சொல்லுங்கள் எல்லாரும், என்ன வேலை இருந்தாலும் உதறி தள்ளினா தான் நம்ம எதை பிடிச்சு கொள்ளலாம், ஜீவவசனத்தை பிடிக்க முடியும். வீட்டுக்கு அழைச்சிட்டு அந்த மார்த்தாள் வேறு வேலைக்கு போயிட்டாங்க. ஆனால் மரியாள் செய்த காரியம் என்னன்னு சொன்னால், அவர் அவருடைய பாதத்தருகே உட்கார்ந்து அவருடைய வசனத்தை, அதுதான் நம்ம செய்ய வேண்டிய ஒரு காரியம். இங்கே வசனத்தை கேட்டுக்கிட்டு இருக்காங்க, வசனத்தை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு பக்கம் எப்படி ஒரு சூழல் இருக்குன்னு பாருங்கள். நாற்பதாவது வசனத்தில் மார்த்தாளோ
பற்பல வேலையை செய்யவும் பற்பல வேலையை செய்யவும் மிகவும் வருத்தமடைந்து அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, நான் தனியே வேலை செய்யும்படி என் சகோதரனை விட்டு வந்திருக்கிறதை குறித்து உமக்கு கவலை இல்லையா?
சூழ்நிலை எப்படி மாறுது பாருங்கள்.
சொல்லும் என்றார்.
ஆண்டவருடைய பாதத்தருகே உட்கார்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை மரியாள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மார்த்தாளுக்கு என்னென்னு கேட்டால், இயேசு ஒரு விசிட்டு விசிட்டு விசிட் பண்ணிவிட்டு என்ன செய்யணும், போயிடணும், அவருடைய பாதத்தில் உட்கார முடியாது அப்படின்னு சொல்லி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. வேலை எப்படி போகுது பாருங்கள். மார்த்தாளோ பற்பல வேலைகளை செய்வதில் மிகவும், வார்த்தை இல்லைன்னா வருத்தம் தான் வரும். ஆண்டுடைய வார்த்தை நம்மளை திடப்படுத்தலைன்னு சொன்னால், ஆண்டுடைய வார்த்தை நம்மளை இல்லைன்னு சொன்னால், எவ்வளோ வேலை பார்த்தாலும் கடைசியில் எப்படி தான் இருக்கும், வருத்தத்தெல்லாம் முடியும். அங்கே அம்மா அங்கேருந்து டோஸ் கொடுக்க பாருங்கள். வருத்தமடைந்து வருத்தமடைந்து வேலை செஞ்சுட்டு முடியாமல் அங்கே கடைசியில் எங்கே வந்தாச்சு, ஆண்டவர்கிட்டே வந்தாச்சு. வந்து ஆண்டவரே ஆண்டவர்கிட்டே வந்து திட்டுது, உங்களுக்கெல்லாம் கவலை இல்லையா, நான் என்ன பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன், இவா பேசாமல் உட்காந்து இன்னைக்கு ரொம்ப வாக்குத்தத்த கூட்டமாக, பிறகு சாலம் ஸ்கூல் கூட்டமாக, ஒரு குடும்ப ஜெப கூட்டமான்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்காங்களேன்னு சொல்லி டென்ஷன் ஆகிப்போச்சு. வந்து ஆண்டவர்கிட்ட வந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், நான் தனியே விட்டு வந்திருக்கிறதை குறித்து உமக்கு கவலை இல்லையா, அதனால் ஒரு காரியம் எனக்கு தோணுது. என்ன தோணுதுன்னு சொன்னால், எனக்கு உதவி செய்ய முடியும் அவளுக்கு ஒரு வார்த்தை சொல்லுங்கய்யா, இவ போயிடுவா அப்படின்னு சொல்லி கூட்டத்துக்கு போக போக தான் நமக்கு ஆசீர்வாதம். கூட்டத்துக்கு வர வர தான் நம்ம வேலைகளெல்லாம் சரியாக செய்யக்கூடிய பலனை ஆண்டவர் நமக்கு தருவார். ஆக ஜீவ வசனத்தில் பிடிச்சிக்கிட்டது யார்? மரியாள். அவங்களுக்கு ஆசீர்வாதத்தை பாருங்கள், கடைசி வசனம், தேவையானது ஒன்றே. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத, இனி அவளுக்கு எந்த குறைவும் என்ன செய்ய போகிறதில்ல, வரப்போகிறதில்லை அப்படின்னு சொல்லி கர்த்தர் அவளை ஆசீர்வதித்தார். நான் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டாயிருப்பதற்கு ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு சுடரை போல பிரகாசிக்கிற நீங்கள். அப்போ ஜீவ வசனத்தை பிடிச்சிக்கிட்டது யார்? மரியாள். மார்த்தாள் பிடிச்சாங்களா? வேலையை தான் பிடிச்சி முடித்தாங்க. கடைசியில் அந்த மார்த்தாளுக்கு ஆண்டவர் என்ன சொல்றார் பாருங்க, நாற்பத்தி ஓராவது வசனம். இயேசு அவளுக்கு பிரயோஜனமாக, மார்த்தாளே மார்த்தாளே, நான் உன் வீட்டுக்கு வந்தாலும் நீ அழைச்சிருந்தாலும் ஆசீர்வாதத்தை நீ இழந்து போயிட்ட. அது யாருக்கு வருது? மரியாளுக்கு. அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். நான் உன் வீட்டுக்கு வந்தாலும் கூட உன் கவலை உன்னை விட்டு என்ன செய்யலை, ஓ ஏன் போகலைன்னு சொன்னால், நீ என்னை மரியாள் சகோதரி போல என்னை என்ன செய்ய முடியல, தேடி வர வரல. ஜீவ வசனத்தை அவள் பிடிச்சிக்கிட்டா, அந்த அம்மா பிடிச்சிக்கிட்டாங்க. இந்த அம்மா ஜீவ வசனத்தெல்லாம் விட்டுட்டாங்க. ரெண்டு பேருக்கும் ரிசல்ட் வருது. என்ன ரிசல்ட் வருதுன்னு சொன்னால், தேவையானது ஒன்றே. இனி ஆண்டவர் என் மரியாள் கூட நான் எப்போ இருந்து என் காரியங்களை செய்வேன், ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இந்த ஆசீர்வாதம் யாருக்கு இல்லாமல் போயிடுச்சு? மார்த்தாளுக்கு இல்லாமல் போயிடுச்சு. ஏன் அப்படி வித்தியாசம் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னால், பிலிப்பியரில் வாசிக்கணும், நான் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டாயிருப்பதற்கு ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு. மரியாள் ஜீவ வசனத்தை பிடிச்சிக்கிட்டாங்க, மார்த்தாள் ஜீவ வசனத்தை பிடிக்காமல் வேலைப்பாடை பிடிச்சிக்கிட்டாங்க. அங்கே ஆசீர்வாதம் குறையா போச்சு. மரியாளும் தன்னை விட்டு எடுபடாத நல்ல ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாங்க.